காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி கோவையில் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளதாக சொல்கிறார் நமது செய்தியாளர் பிரசாந்த். அவரிடம் தகவல்களை கேட்கலாம். பிரசாந்த், மனித சங்கிலி போராட்டம் சாலை மறியலாக மாறியதற்கான காரணம் என்ன?
நிச்சயம் ராஜலட்சுமி, அதாவது காவிரி மேலாண்மை வாரியம் வலியு அமைக்க வலியுறு வலியுறுத்தி தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை தமிழக அரசியல் கட்சி இயக்கங்கள் சார்பில் நடத்தப்பட்டது நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக நீதிமன்ற வளாகங்களை வளாகத்தின் முன்பாக இன்று வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி மனித சங்கிலி மோடி சென்னை வருகையொட்டி மனித சங்கிலி போராட்டத்தை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் அவர்கள் கோஷம் எழுப்பிய போது காவல்துறையினர் வந்து போராட்டத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தினர். ஆனால் அவர்கள் கேட்காமல் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில மீண்டும் மனித வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி காவல்துறை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்ததன் காரணமாக அவர்கள் கேட்காமல் சாலையில் அமர்ந்து மோடியை கண்டித்தும் மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க காலத்தாழ்த்துவதை கண்டித்தும் தொடர்ந்து போராட்டங்களை ஈடுபட்டு வருகிறார். தற்போது அவர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த நீதிமன்ற வளாகம் வந்து கோவையின் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய காரணமாக மிகப்பெரிய அளவிலான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது காவல்துறை அவர்கள் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வராங்க. தொடர்ச்சியாகவே ஏற்கனவே இவர்கள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி கடந்த நான்காம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற புறக்க பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் தினமும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து வந்தனர். இந்த நிலையில இன்று மோடி வருகையை ஒட்டி தற்போது அவர்கள் மனித சங்கிலி போராட்டத்திலும் ஈடுபட்டு தற்போது அவர்கள் சாலை மறியலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறை அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த நடத்தி வருகின்றனர். காவல்துறை அவர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியலிருந்து அப்புறப்படுத்த சாலை மறியல் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என்று அவர்கள் அறிவுறுத்தி வருகின்றனர். தற்போது அவர்களை கைது செய்வதற்கான வாய்ப்பில்லை என வழக்கறிஞர் காரணமாக கைது செய்ய வாய்ப்பில்லை. அதனால் தொடர்ச்சியாக அவர்கள் மனித சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பிறகு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக தற்போது காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு அவர்கள் நீதிமன்றத்துக்குள்ளே செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. மறியல் முடிந்தும் தொடர்ச்சியாக ஒரு சிலர் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்குள்ளே செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. ராஜலட்சுமி, தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுப்பதற்காக இந்த காவிரி மேலாண்மை வலியுறுத்தி தொடர்ச்சியான பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.